அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பல்வேறு வகையான போட்டித் தேர்வுகளுக்கான நடப்பு நிகழ்வுகள் நாம் 2023இலிருந்து தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது March 2024இல் நடந்த நிகழ்வுகளை பகுதி பகுதியாக காண இருக்கிறோம். இதனுடைய முதல் பகுதியில் மார்ச் 1ஆம் தேதியில் நடந்த நிகழ்வுகள். முக்கிய தினம் அப்படின்னு பார்த்தோம்னா உலக பூஜ்ஜிய வேறுபாடு தினமாக March 1 கடைபிடிக்கிறோம். உலக சிவில் பாதுகாப்பு தினம், உலக கடற்கரும்புலி தினம், இது எல்லாமே March 1 கடைபிடிக்கிறோம். முதல்வர் ஸ்டாலினின் 71வது பிறந்த நாள் தமிழகத்தில் கொண்டாடப்பட்டது. அவருடைய பிறந்த வருடம் என்னன்னா 1953 பிறந்திருப்பார். தமிழக அரசினுடைய திட்டங்களை தொகுத்து பார்க்குறோம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின்படி 2030க்குள் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். 5 லட்சம் ஏழை குடும்பங்களின் வறுமையை ஒழிக்க தாயுமானவர் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை, திருச்சி, மதுரை மற்றும் நீலகிரியில் ஒலிம்பிக் பயிற்சி மையங்கள் அமைக்கப்படும். தமிழகத்தில் முதல் முறையாக உலக புத்தொழில் மாநாடு நடைபெற உள்ளது. நாமக்கல், திண்டுக்கல், பெரம்பலூர் மாவட்டங்களில் புதிய கூட்டு குடிநீர் திட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. தூத்துக்குடியில் 2000 விண்வெளி தொழில் உந்து சக்தி பூங்கா அமைக்கப்பட உள்ளது. சிலப்பதிகாரம், மணிமேகலை காப்பியங்களை 25 இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்க 2 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கரூர், ஈரோடு, விருதுநகர் மாவட்டங்களில் மினி ஜவுளி பூங்கா அமைக்கப்பட உள்ளது. தஞ்சை, சேலம், வேலூர், திருப்பூர், தூத்துக்குடி மாவட்டங்களில் நியோ டைட்டல் பூங்காக்கள் அமைக்கப்பட உள்ளன. இது எல்லாமே தமிழகத்தினுடைய சிறப்பம்சமாக கூறுறாங்க. புத்தாக்க தொழில் நிறுவனங்கள் உயர்வு. தமிழகத்தில் ஸ்டார்ட் அப் எனப்படும் புத்தாக்க தொழில் நிறுவனங்கள் தற்போது 7500ஆக உயர்ந்துள்ளது. இதில் 50% நிறுவனங்களில் பெண்கள் உள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தாக்க தொழில் நிறுவனங்கள் தரவரிசை பட்டியலில் தமிழகம் முதலிடம். 2021இல் இந்த எண்ணிக்கை 2300ஆக இருந்தது. அடுத்ததாக நம்மாழ்வார் விருது 2023க்கு யாருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, இந்த விருது தமிழக அரசால் ஆண்டுதோறும் சிறந்த விவசாயிகளுக்காக வழங்கப்படுகிறது. 2023க்கு முதல் பரிசு யாருக்குன்னா தஞ்சையை சேர்ந்த கோ சித்தர், இரண்டாம் பரிசு திருப்பூரின் பழனிசாமி, மூன்றாம் பரிசு காஞ்சிபுரத்தின் எழிலன் இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
PM Sri திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வளர்ந்து வரும் இந்தியாவுக்கான பிரதமரின் பள்ளிகள் திட்டம் அப்படிங்கிறது தான் பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ அப்படிங்கிறது. இந்த திட்டத்தில் வந்து தமிழகம் வந்து இதுவரையும் இணையலை. இதுவரை இணையாத மாநிலங்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை பார்த்தோம் அப்படின்னா தமிழகம், ஒடிசா, மேற்கு வங்கம், கேரளா, டில்லி, யூனியன் பிரதேசத்தில் டில்லி, இதெல்லாம் வந்து இந்த திட்டத்தில் சேராத மாநிலங்கள். பஞ்சாப் இந்த திட்டத்தில் கையெழுத்து போட்டாங்க, ஆனால் கையெழுத்து போட்டதோடு சரி, ஆனால் இது வரைக்கும் அமல்படுத்தலை அப்படிங்கிறது பஞ்சாபில். அடுத்ததாக மாநகர் போக்குவரத்து கழகம் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் மின்னணு பயணச்சீட்டு இயந்திரங்கள் மூலமாக இ-டிக்கெட் பயணச்சீட்டு வழங்கும் திட்டத்தினை தமிழக அரசு SBI state bank of இந்தியாவுடன் இணைந்து செயல்படுத்த உள்ளது. வேலைவாய்ப்பை அதிகரிக்க மெட்ராஸ் IIT சுயம் பிளஸ் என்னும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. உலகின் மூன்றாவது பெரிய ஸ்டார்ட் அப் சூழல் அமைப்பை கொண்ட நாடு அப்படிங்கிற சிறப்பு இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. செமிகண்டக்டர் ஆலைகள் வந்து குஜராத்தில் வந்து 2 ஆலைகள் திறக்கப்பட உள்ளது. அசாமில் ஒரு ஆலை, மொத்தம் 3 ஆலைகள் திறக்கப்பட உள்ளது. மொரிஷியஸின் அகலேகா தீவில் இந்தியா நிதியில் அமைக்கப்பட்ட புதிய விமான ஓடுதளத்தை இந்திய பிரதமர், மொரிஷியஸின் பிரதமர் இரண்டு பேரும் இணைந்து, அதாவது மொரிஷியஸ் பிரதமர் யாருன்னா பிரவிந்த் ஜக்நாத், இவங்க ரெண்டு பேருமே இணைந்து காணொலி மூலியமாக திறந்து வச்சிருக்கிறாங்க. தரமான மருந்துகளை குறைந்த விலையில் வழங்கும் இந்தியாவின் முன்னெடுப்பான ஜன ஔஷதி திட்டத்தில் முதல் நாடாக மொரிஷியஸ் இணைஞ்சிருக்கு. இந்தியாவின் எண்ம பரிவர்த்தனையான, அதாவது டிஜிட்டல் சொல்கிறோம்ல, டிஜிட்டல் பேமெண்ட்டு தான் தமிழில் எண்ம பரிவர்த்தனையான UPI and RuPay கார்டுகளை சமீபத்தில் மொரிஷியஸ் வந்து அறிமுகம் செஞ்சுருந்தாங்க. நடப்பாண்டு காரிஃப் பருவத்துக்கு உர மானியம் 24,420 கோடியாக மத்திய அரசு ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. இதில் மத்திய அரசு மாநிலங்களுக்கு வரி பகிர்ந்து அளிச்சிருக்கு. அது எவ்வளோன்னு பார்க்குறோம். தமிழகம் 5,797 கோடி. ஊபி எத்தனை மடங்குன்னு பாருங்கள், 5 மடங்கு, இந்தியாவை விட 5 மடங்கு வந்து 25,495 கோடி. பீகாருக்கு வந்து 14,295 கோடி. மத்திய பிரதேசம் 11,157 கோடி. மேற்கு வங்கத்துக்கு 10,692 கோடி. தமிழகத்தை விட மற்ற மாநிலங்களுக்கு 2 மடங்கு, 3 மடங்கு, 5 மடங்கு அப்படின்னு தான் ஒதுக்கியிருக்காங்க.
அடுத்ததாக எதிரி நாட்டு நீர்மூழ்கி கப்பல்களின் செயல்பாடுகளை முறியடிக்கும் MH-60R helicopter March 6 இந்திய கடற்படையில் இணைய உள்ளது. கொச்சியின் INS Garuda தளத்தில் இந்நிகழ்ச்சி நடைபெறும். அமெரிக்காவிடமிருந்து 4ஆம் தலைமுறை, அதாவது 24 MH-60R ஹெலிகாப்டர்களை வாங்க மத்திய அரசு வந்து 2020லேயே ஒப்பந்தம் செஞ்சுருந்தாங்க. இந்த ஒப்பந்தத்தின்படி இதுவரை வந்து அமெரிக்கா வந்து இந்தியாவிற்கு 6 ஹெலிகாப்டர்களை கொடுத்துருக்குறாங்க. மீதம் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க இருக்கிறாங்க. மைக்ரோசாஃப்ட் துணை நிறுவனர் பில்கேட்ஸ் செயற்கை நுண்ணறிவு பெண்கள் முன்னேற்றம் குறித்து இந்திய பிரதமருடன் சமீபத்தில் நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தி இருந்தார். 2024-25 ரஃபி சந்தைப்படுத்துதல் பருவத்தில் கொள்முதல் செய்ய கோதுமை, அதாவது கோதுமை கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா கோதுமை வந்து 3லிருந்து 3.2 கோடி டன்னாகவும் கோடியாகவும், அரிசி வந்து 90லேருந்து 100 லட்சம் டன்னாகவும் இருக்கும் அப்படின்னு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அதே போல் சிறுதானியங்கள் பார்த்தோம் அப்படின்னா 6 லட்சம் டன்னாக இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதே 2023-24 பருவத்தில் கோதுமை உற்பத்தி 11.5 கோடி டன்னாக இலக்கு நிர்ணயம் செய்திருந்தது. அடுத்தது இந்தியாவில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. 2022 படி 13,874 சிறுத்தைகள் இருந்தன. அதேபடி பார்த்தோம் அப்படின்னா 2018 இது வந்து 12,852 தான் இருந்துச்சு. அடுத்தது சிவாலிக் மலைகள், இந்தோ கங்கை சமவெளிகளில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இந்த கணக்கெடுப்பின்படி பார்த்தோம் அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் 2022 3907 இருந்திருக்கு. இதே 2018 படி பார்த்தோம் அப்படின்னா 3421 இருந்திருக்கு. மகாராஷ்டிராவில் 2022 படி 1985, 2018 படி 1690. கர்நாடகாவில் 2022 படி 1879, 2018 படி 1783. தமிழகத்தில் 2022 படி 1070, 2018 படி 868. அப்போது இங்கே கொடுக்கப்பட்டதில் ஒவ்வொரு மாநிலத்திலும் சிறுத்தைகளின் எண்ணிக்கை உயர்ந்து தான் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தின் கான்பூரில் அதானி குழுமத்தால் உருவாக்கப்பட்ட தெற்காசியாவின் மிகப்பெரிய முதல் வெடிமருந்து ஏவுகணை தயாரிப்பு வளாகத்தினை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தொடங்கி வைத்துள்ளார். இது நாட்டின் முதல் வெடிமருந்து ஏவுகணை தயாரிப்பு வளாகமாகும். காசாவில் சுமார் 5 மாதங்களாக இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 30ஆக உயர்ந்துள்ளது. மின் வாகனங்கள் தயாரிக்கும் செக் குடியரசின் ஸ்கோடா நிறுவனம் இந்தியாவில் 2027இல் தனது தயாரிப்பினை தொடங்க உள்ளது. கடந்த ஏப்ரல் டு டிசம்பர் மாதங்களில் இந்தியாவின் சூரிய மின் உற்பத்தி திறன் வளர்ச்சி 44% சரிந்துள்ளது. மதிப்பீட்டு மாதங்களில் சூரிய மின் உற்பத்தி திட்டங்களில் முதலிடம் ராஜஸ்தான், இரண்டாம் இடம் கர்நாடகா, மூன்றாம் இடம் குஜராத். நடப்பு காலாண்டில், அதாவது டிசம்பர் டு டிசம்பர் மூன்றாவது காலாண்டு, இதுதான் நடப்பு காலாண்டில் பொருளாதார வளர்ச்சியானது 8.4% உள்ளதென தேசிய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கடந்த காலாண்டை விட, அதாவது 7.6% கடந்த காலாண்டை விட பொருளாதார வளர்ச்சியானது தற்போது உயர்ந்துள்ளது. வின்பாஸ்டா தமிழ்நாட்டில் தன்னுடைய உற்பத்தியை தொடங்க உள்ளது. என்ன அப்படின்னா, டெஸ்லா போட்டியாளரான வியட்நாமின் வின்பாஸ்டா ஆட்டோ தூத்துக்குடியில் மின்சார வாகனம் மற்றும் பேட்டரி உற்பத்தி ஆலையை அமைக்க உள்ளது. அக்டோபரில் இந்தியா மற்றும் இந்தோனேசியாவில் அமைக்க உள்ளது தன்னுடைய இந்த தொழிற்சாலையை. இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் எரிபொருள் படகு சேவை கொச்சியில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக கோவா, இது கேவான்னு எழுதியிருக்கோம், அது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. கோவா ஆளுநர் PS Sreedharan Pillai basic structure and republic என்னும் நூலினை எழுதி வெளியிட்டுள்ளார். 2028இல் இந்தியா சார்பில் விண்வெளியில் ஆய்வு மையமானது பாரதிய அந்திரிஷா நிலையம் என்னும் பெயரில் அமைக்கப்பட உள்ளதாக இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அறிவித்துள்ளார். மேற்கு வங்கம் தீஸ்தா சோதனை மையத்தில் ATGM என்னும் பீரங்கிகளை தாக்கி அழிக்கும் பயிற்சி நடைபெற்றது. ATGM அப்படின்னா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் அப்படிங்கிறது தான். பெரு நாடு டெங்கு சுகாதார அவசர நிலையை அறிவித்துள்ளது. அடுத்ததாக பிப்ரவரி 2 சர்வதேச பூனை மீட்பு தினம் பிப்ரவரி 2. நாட்டின் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் தமிழகம் முதலிடம்.
ஜார்க்கண்ட் சிந்திரி பகுதியில் ஹிந்துஸ்தான் உர ரசாயன ஆலை திறக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மூன்றாவது மிகப்பெரிய உர ஆலை இந்த சிந்தரி ஹிந்துஸ்தான் உர ரசாயன ஆலை. அப்போ முதலாவது இடத்துல எது இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆலை தான். இது 2021 அமைக்கப்பட்டது. இரண்டாவது பெரிய ஆலை எதுன்னா தெலுங்கானாவில் உள்ள ஆலை. இது 2022 அமைக்கப்பட்டது. தாவி பண்டிகையானது ஜம்மு மற்றும் காஷ்மீரில் 4 நாட்கள் நடைபெற்றுள்ளது. துலிப் மலர் திருவிழா அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீரில் நடந்துச்சு. ஹார்ன்பில் திருவிழா அப்படிங்கிறது நாகாலாந்தில் நடந்துச்சு. அடுத்ததாக தேசிய பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநராக தல்ஜித் சிங் சௌத்ரி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு படை 1986இல் உருவாக்கப்பட்டது. பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்க பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. RT-33 aero என்ஜின்கள், அதாவது MiG-29 விமானம் தான் இது. இது வாங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் நடந்துள்ளது. அதிக சக்தி கொண்ட ரேடார்கள் வாங்க லார்சன் மற்றும் டூப்ரோ நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. கென்யாவின் நைரோபியில் 6வது சுற்றுச்சூழல் பேரவை கூட்டம் நடைபெற்றுள்ளது. இலங்கை மற்றும் பொலிவியா நாடுகளின் ஆதரவோடு இந்தியா கொண்டு வந்த தீர்மானத்தை ஐநா ஏற்றுக்கொண்டது. இத்தீர்மானத்தில் 2030க்குள் அடைய வேண்டிய நீடித்த வளர்ச்சி இலக்குகள் குறித்து மீண்டும் உறுதி செய்யப்பட்டது. ஈரான் தனது PARS செயற்கைக்கோளினை ரஷ்யாவின் சோயஸ் லாஞ்சர் மூலம் ஏவியுள்ளது. அடுத்ததாக மக்களவை எம்பிக்கள் சொத்து மதிப்பு கட்சி வாரியாக இந்த சொத்து மதிப்பு வெளியிட்டிருக்காங்க. பாஜகவில் வந்து 33,360 கோடி சொத்து மதிப்பும், காங்கிரஸில் வந்து 1,139 கோடியும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸில் வந்து 3,934 கோடியும், பாரத ராஷ்டிர சமிதி கட்சி சார்பில் 5,534 கோடியும், இதெல்லாம் தனிப்பட்ட கட்சியுடைய சொத்து மதிப்புகள் கோடியும், ஆம் ஆத்மிக்கு வந்து 1,148 கோடியும் சொத்து மதிப்பு உள்ளதாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 100 கோடிக்கு அதிகமாக சொத்து உள்ள எம்பிக்கள் கவுண்டு பார்க்குறோம். பாஜகவில் 9 பேர் இருக்காங்க, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸில் 5 பேர், காங்கிரஸில் 5 பேர், பாரத ராஷ்டிர சமிதியில் 3 பேர் இருக்காங்க, ஆம் ஆத்மியில் 2, ஆர்ஜேடியில் 2.
வரும் மக்களவைத் தேர்தலில் பொய்ச் செய்திகளை கண்டறிய கூகுள் நிறுவனம் சக்தி என்னும் புதிய திட்டத்தை தொடங்கியுள்ளது. இதில் ஹிந்தி, தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், பெங்காலி, மராத்தி மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக மார்ச் 3இல் நடந்த நிகழ்வுகள். உலக செவித்திறன் தினமாக மார்ச் 3 கடைபிடிக்கிறாங்க. உலக வனவிலங்கு தினமும் மார்ச் 3 தான். அடுத்ததாக புதியதாக திருவோணம் தாலுக்கா உருவாக்கப்பட்டுள்ளது. எங்கே அப்படின்னா இன்னும் கூடுதலாக காவலாப்பட்டி, சில்லத்தூர், திருநெல்லூர், வங்கரை ஆகிய குறுவட்டங்களையும் 45 வருவாய் கிராமங்களையும் உள்ளடக்கி திருவோணம் தாலுக்கா உருவாக உள்ளது. மேலும் ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை ஆகிய வட்டங்கள் சீரமைக்கப்படுகிறது. நாகாலாந்து மாநிலமானது மியான்மர் மற்றும் இந்திய எல்லையில் வாழும் பழங்குடியின மக்களை எல்லையில் அனுமதிக்கும் சுதந்திர இயக்க ஆட்சி, அதாவது FMR குறித்தும் இரண்டு நாடுகளுக்கிடையே வேலி அமைக்கும் மத்திய அரசினை எதிர்த்தும் தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. முதன் முதலில் தீர்மானம் கொண்டு வந்துள்ள மாநிலம் மிசோரம். FMR அப்படின்னா ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமெண்ட் அப்படிங்கிறது தான். இந்தியா மியான்மர் இடையேயான எல்லை நீளம் எவ்வளோ அப்படின்னா 1643. எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலங்கள் பார்க்கும்பொழுது அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மிசோரம், மணிப்பூர் இந்த மாநிலங்கள் மற்ற எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. BSF எல்லையோர காவல் படையின் முதல் ஸ்னைப்பர் வீராங்கனையாக சுமன் குமாரி தேர்வு. ஹிமாச்சல் பிரதேசத்தின் மாண்டி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் இந்த சுமன் குமாரி. குஜராத்தின் காசிராவில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் ஹைட்ரஜன் மின்னார் பகுப்பு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் விவசாய காப்பீட்டு திட்டமான பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனாவில் தெலுங்கானா மீண்டும் இணைய உள்ளது. கடந்த 2020இல் இத்திட்டத்திலிருந்து விலகியிருந்தது. இந்த பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா 2016இல் தொடங்கப்பட்டது. செங்கடல் வழியாக சென்ற பெலிஸ் நாட்டின் ரூபிமர் சரக்கு கப்பல் ஏமனின் ஹூதி கிளர்ச்சியாளர்களால் தாக்கப்பட்டது. தாக்கப்பட்ட இக்கப்பல் தற்போது செங்கடலில் மூழ்கியதாக கூறப்பட்டுள்ளது. இந்தியாவின் முன்னணி நிறுவனமான TVS 2 மற்றும் 3 சக்கர வாகனம் கடந்த பிப்ரவரியில் 33% வளர்ச்சி அடைந்துள்ளது.
அடுத்ததாக பிப்ரவரி 4 நடந்த நிகழ்வு. தேசிய பாதுகாப்பு தினமாக March 4 கடைபிடிக்கிறோம். அனுராக் அகர்வால் பாராளுமன்ற பாதுகாப்பு தலைவராக நியமனம். இந்திய பெருங்கடல் பகுதியை கண்காணிக்க லட்சத்தீவில் உள்ள மினிகாய் தீவில் அமையவுள்ள புதிய ஜடாயு கடற்படை தளம் திறக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் 24வது பிரதமராக ஷாபாஸ் ஷெரீப் இரண்டாவது முறையாக பதவியேற்பு. இவர் PMLN, அதாவது பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் அப்படிங்கிற கட்சியை சேர்ந்தவர். பிரான்சின் யூகோ ஹம்ராட் துபாயில் நடந்த ஆடவர் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். 4வது கேலோ இந்தியா பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டியில் சண்டிகர் பல்கலைக்கழக அணி ஒட்டுமொத்த சாம்பியன் பெற்றுள்ளது. இலங்கையில் கடந்த ஆண்டு ஜனவரியுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு ஜனவரியில் சுற்றுலாத்துறை 122% வளர்ச்சி அடைந்துள்ளது. டெஸ்ட் தரவரிசையில் நியூசிலாந்தை பின்னுக்கு தள்ளி இந்தியா முதலிடத்தை பெற்றுள்ளது. மயிலாடுதுறையில் நத்தம் நிலங்களுக்கு பட்டா பெறுவதற்காக நத்தம் இணைய வழி பட்டா மாறுதல் திட்டத்தினை முதல்வர் தொடங்கி வைத்துள்ளார். நத்தம் இணைய வழி பட்டா மாறுதல் திட்டம் தொடங்கப்பட்டது 4/3/2024. அரக்கோணம் நெமிலியை அடுத்த கீழ்வீதி ஊராட்சியின் பெரிய ஏரிக்கரையில் 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பிற்கால சோழர்கால துர்க்கை சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 18 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் டெல்லியில் தொடங்கப்பட்டுள்ளது. அந்த திட்டத்தின் பெயர் தான் முக்கிய மந்திரி மகிழா சம்மன் யோஜனா அப்படிங்கிறது. அதிதி திட்டம் அப்படிங்கிறது பாதுகாப்பு துறைகளில் தொழில்நுட்பத்தை மேம்படுத்த இந்த அதிதி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. தில்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு இணைப்பு 2024 நிகழ்ச்சியில் இத்திட்டம் தொடங்கப்பட்டது. தேசிய ஆராய்ச்சியாளர்கள் உச்சி மாநாடு 2024 சென்னை IITயில் நடைபெறுகிறது. தமிழக அரசின் சிறந்த திரைப்பட விருதுகள் 2015க்கு இப்போ தான் கொடுக்குறாங்க. அதன்படி சிறந்த திரைப்படமாக முதல் பரிசு தனி ஒருவன், இரண்டாம் பரிசு பசங்க 2, மூன்றாம் பரிசு பிரபா. சிறந்த நடிகர் ஆர் மாதவன் இறுதிச் சுற்று படத்திற்காக, சிறந்த நடிகை ஜோதிகா 38 வயதினிலே படத்திற்காக, சிறந்த இயக்குனர் சுதா கொங்கரா இறுதிச் சுற்று படத்திற்காக.
5 கோடி ஆயுஷ்மான் அட்டைகளை உத்தரப்பிரதேசம் வழங்கியுள்ளது. பிரதமரின் ஆயுஷ்மான் திட்டம் மக்கள், இதுதான் இன்னொரு பேர் தான் மக்கள் ஆரோக்கிய திட்டம் தான் இந்த பிரதமரின் ஆயுஷ்மான் திட்டம். இது 2018இல் தொடங்கப்பட்டது. நாடாளுமன்றம் சட்டப்பேரவைகளில் வாக்களிக்கவோ அல்லது குறிப்பிட்ட தகவலை பேசவோ உறுப்பினர்கள் லஞ்சம் பெறுவது குற்ற தண்டனை என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. மேலும் சட்ட பாதுகாப்பு கிடையாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றவியல் சட்ட பாதுகாப்பு விதி எது அப்படின்னா 105(2). சட்டமன்ற உறுப்பினர்கள் குற்றவியல் சட்ட பாதுகாப்பு விதி 194(2). தெலுங்கானாவில் வீடு கட்ட இந்திரம்மா திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 2030க்குள் 8 லட்சம் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயம். துரு பிடிக்காத எஃகு துறையில் இந்தியாவின் முதல் பச்சை ஹைட்ரஜன் ஆலை ஹரியானாவில் தொடங்கப்பட்டுள்ளது. சைபர் குற்றங்களை தடுக்க புதிய வசதி என்ன அப்படின்னா, தொலைத்தொடர்பு பயனாளிகளின் பாதுகாப்புக்காக செயல்பட்டு வரும் சஞ்சார் சாதி இணையதளத்தில் புதிதாக சாக்ஷு என்ற வசதி இணைக்கப்பட்டுள்ளது. சைபர் குற்றங்கள், நிதி மோசடி உள்பட பல தவறான நோக்கங்களுக்காக இந்த வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கூகுள் நிறுவனம் ஜீனி என்னும் கேமிங் AI தளத்தினை உருவாக்கியுள்ளது. நீரஜ் சோப்ரா ஸ்பீட் பெட்ரோலின் விளம்பர தூதராக தேர்வு. இந்திய பேட்மிண்டன் வீரர் சாய் பிரணீத் சர்வதேச பேட்மிண்டன் போட்டிகளில் இருந்து ஓய்வு. அமெரிக்காவின் பேட்மிண்டன் பயிற்சியாளராக தனது பயணத்தை தொடர உள்ளார். சாண்டியாகோ மகளிர் டென்னிஸ் போட்டி அமெரிக்காவில் நடந்தது. இதில் பிரிட்டனின் கேட்டி போல்டர் சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. இரண்டாம் இடத்துல உக்ரைனின் மார்தா கொஸ்டியுக்கை வீழ்த்தி இருப்பாங்க இந்த கேட்டி போல்டர். இது வரைக்கும் March 5 வரைக்கும் பார்த்துருந்தோம். அடுத்த காணொளியில் March 6இலிருந்து காணலாம். நன்றி, வணக்கம்.